ஒரு கிராமத்தில் ஒரு குள்ளன் இருந்தான். அவனுக்கு வயது 40 இருக்கும். ஆனால் அவனை பார்க்க 5 வயது சிறுவனின் உயரத்தில் இருந்தான். அவன் தோற்றத்தை வைத்து எல்லோரும் அவனை கேலி கிண்டல் செய்வதுண்டு. அவனை வேடிக்கை பொருளாக காட்டி தங்கள் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் அம்மாக்களும் உண்டு. அவனுக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லை. யாரும் அவனுக்கு வேலை தரவும் தயாராக இல்லை. அவன் பிச்சை எடுத்து தன் வாழ்வை ஓட்டிக் கொண்டிருந்தான். ஒரு முறை அந்த கிராமத்தின் வழியாக ஒரு அயல்நாட்டு சர்க்கஸ் கம்பெனி வந்தது. அந்த சர்க்கஸ் கம்பெனிக்காரர்கள் அந்த கிராமத்தில் சில நாட்கள் தங்க வேண்டியிருந்தது. அப்படி அவர்கள் தங்கியிருந்த சமயத்தில் குள்ளன் அவர்களுக்கு உதவியாக இருந்து அவர்களை கவனித்து கொண்டான். அந்த சர்க்கஸ் கம்பெனிக்காரர்களுக்கு அந்த குள்ளனை வெகுவாக பிடித்துவிட்டது. தங்கள் சர்க்கஸ் கம்பெனியில் சேர்ந்து மக்களை மகிழ்விக்க சம்மதமா என்று அவர்கள் கேட்கவும் குள்ளன் சந்தோஷமாக தலையாட்டினான். அடுத்த நாள் ஊரே திரண்டு நின்று வழியனுப்ப குள்ளன் அந்த சர்க்கஸ் கம்பெனிக்காரர்களுடன் வெளிநாட்டுக்கு புறப்பட்டான். தன் தோற்றத்தால் அனைவராலும் புறக்கணிக்கப்பட்ட குள்ளன் அந்த கிராமத்து மக்களால் உயர்ந்த மனிதனாக பார்க்கப்பட்டான். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.